அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு தலைப்பிலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். உண்மையை உணர்ந்து உயிர்விட்ட மன்னன் என்ற தலைப்பிலே ஒரு பதிவினை இப்பொழுது பார்க்க போகிறோம். உண்மையை, எந்த உண்மையை உணர்ந்தான், உயிர்விட்ட மன்னன் யார் என்பதை பற்றி இந்த செய்தியிலே நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக ஐம்பெருங்காப்பியங்கள் என்று சொல்லுவார்கள். ஐம்பெருங்காப்பியங்களிலே ஒன்றாக விளங்குவது சிலப்பதிகாரம். ஜீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி இவைகளெல்லாம் ஐம்பெருங்காப்பியங்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஐம்பெருங்காப்பியங்களிலே மிகச்சிறந்த காப்பியமாக விளங்குவது எது என்று சொன்னால் சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லுகிற போது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று மகாகவி பாரதியார் சொல்லுவார். அந்த சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகளை பற்றி பாரதியார் பெருமையாக பேசுவார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவன் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் எங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தை நிறைய பேர் ஆய்வு செய்து பல்வேறு ஆய்வுக்கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே சிலம்பு செல்வராக விளங்கிய ம பொ சி அவர்கள், ம பொ சிவஞானம் அவர்கள் சிலப்பதிகாரத்தை மிகப்பெரிய அளவிலே ஆய்வு செய்து சிலம்பு செல்வர் என்ற பட்டத்தை பெற்றார். அதேபோல செல்லப்பன் என்று சொல்லக்கூடியவரும் சிலப்பதிகாரத்தை மிகப்பெரிய ஆய்வு செய்து சிலம்பொலி செல்லப்பன் என்ற பெயரை பெற்றார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய இதிகாசமாக, இலக்கியமாக, காவியமாக விளங்குவது இந்த சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்திலே மூன்று பேர் பிரபலமானவர்கள்: கோவலன், கண்ணகி, மாதவி. அதையடுத்து இந்த மூன்று பேரிலே கோவலன் மிகப்பெரிய வணிகத்தை நடத்தி கொண்டு வந்தான். மிகப்பெரிய செல்வச் செழிப்பானவனாக இருந்தான். மிகப்பெரிய செல்வந்தனாக விளங்கினான். அவன் கண்ணகியை மணந்து மிகச் சிறப்பான முறையில் இல்வாழ்க்கை நடத்தினான். அப்படி இருக்கிற போது, கண்ணகியோடு இல்வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற போது அவனுக்கு வேறொரு பெண்ணின் மேலே ஒரு பிரியம், ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு ஆசை வந்தது. அதாவது மாதவி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணின் மீது ஆசை வந்தது. மிகப்பெரிய நடனமங்கையாகவும் நல்ல பாடகியாகவும் பேரழகியாகவும் விளங்கக்கூடிய அந்த மாதவியின் மீது அவன் ஆசைப்பட்டான். அதனாலே அந்த மாதவியை அவன் திருமணம் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டான். அதாவது முறையான திருமணம் கண்ணகியோடு நடந்தது. அந்த முறைசாரா திருமணமாக அங்கே மாதவியோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தான். கண்ணகியை பிரிந்து மாதவியோடு இருந்து அங்கே மணிமேகலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தையையும் பெற்று அங்கே இல்லறம் நடத்தி கொண்டிருந்தான். இப்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. கண்ணகியை மறந்து கண்ணகியை துறந்து மாதவியோடு வாழ்கிறோமே என்கின்ற மன உளைச்சல், அதே நேரத்தில் மாதவியோடு வாழ்கின்ற போது சிற்சில கருத்து வேறுபாடுகள். இதன் காரணமாக மீண்டும் கண்ணகியிடத்திலேயே வந்துவிடலாம் என்று நினைத்து கண்ணகியிடத்திலேயே வருகிறான். அப்படி வருகிற போது எவ்வளவோ செல்வங்களை எல்லாம் பெற்றிருந்தவன் அந்த செல்வங்களெல்லாம் நீங்கி ஒரு வறுமையான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு, இனிமேல் நாம் இங்கே இருக்க வேண்டாம், இந்த புகார் நகரத்தில் இருக்க வேண்டாம், நாம் பாண்டிய நாட்டிற்கு சென்று விடலாம் என்று சொல்லி கோவலனும் கண்ண கோவலனும் கண்ணகியும் புறப்படுகிறார்கள். அப்படி புறப்படுகிற போது கவுந்தியடிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் துறவியோடு அங்கே இருந்து புறப்படுகிறார்கள். அப்படி திடீரென்று புகாரிலே இருந்து புறப்பட்டு பாண்டிய நாட்டிற்கு மதுரைக்கு செல்வதற்காக அவர்கள் பயணித்த போது அந்த மாதவி கோவலனுக்கு ஒரு கடிதத்தை எழுதினாள். அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன், வடியா கிளவி மனக்குழல் வேண்டும், குறவர் பணியன்றியும் குலப்பெறப்பாட்டியோடு இரவிடை கழிப்பதற்கு என் பழைப்பு அறியாது, கையேறு நெஞ்சம் கடியல் வேண்டும், பொய்தேர் காட்சி புறையோய் போற்றி என்று ஒரு கடிதத்தை எழுதினாள். அந்த கடிதத்தை பார்த்தான் கோவலன். அந்த கடிதம் மிக அருமையாக இருந்தது. ஆகவே இந்த அடிகள் முன்னர் யானடி விழுந்தேன் என்று சொன்னால், வடியா கிளவி மனக்குழல் வேண்டும், குறவர் பணியன்றியும் குலப்பெறப்பாட்டியோடு இரவடை கணிப்பதற்கு என் பிழைப்பறியாது என்று சொல்லி இருந்த கணத்தினால் அதை அப்படியே பார்த்தான். தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கூட சொல்லாமல், அவர்களுடைய அனுமதியை கூட பெறாமல் கோவலன் கண்ணகியோடு புகாரிலே இருந்து புறப்பட்டு மதுரைக்கு சென்ற காரணத்தினால் அவன் என்ன செய்தான், இந்த கடிதம் இந்த கடிதத்தின் கீழே மாதவி என்று எழுதியிருந்தது. அந்த மாதவி என்று எழுதியிருந்த அந்த பெயரை அழித்துவிட்டு அந்த மாதவி என்ற இடத்திற்கு பதிலாக கோவலன் என்று பெயரை எழுதி அப்படியே அந்த கடிதத்தை தன்னுடைய தாய் தந்தையருக்கு அனுப்பினான் கோவலன். அவர்கள் பார்த்தார்கள். அடிகள் முன்னர் யானடி விழுந்தேன், வடியா கிளவி மனக்குழல் வேண்டும், குறவர் பணியன்றியும் குலப்பிறப்பாட்டியோடு இரவிடை கழியதற்கு என் பழிப்பு அறியாது, கையறு நெஞ்சம் கடியல் வேண்டும், பொய்தியர் காட்சி புறையோய் போற்றி என்று சொல்லி அந்த கடிதத்தை அப்படியே கோவலனு கோவலன் தன்னுடைய தாய் தந்தையருக்கு அனுப்பினான். அந்த ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருந்தது அந்த கடிதம். ஆக அங்கே இருந்து புகாரிலே இருந்து புறப்பட்டு மதுரையை வந்தடைந்தான். மதுரையை வந்தடைந்த போது ஏதாவது தொழில் செய்து பிழைக்க வேண்டும் என்பதற்காக அவன் என்ன செய்தான்? பொருளை தேட தேட வேண்டுமே, ஏதாவது ஒரு முதல் வைத்ததால் தானே அது அதன் மூலமாக ஒரு வணிகம் செய்து ஒரு பொருளை ஈட்ட முடியும். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை என்று சொன்னார் அல்லவா திருவள்ளுவரும். ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய கடை வைக்க வேண்டுமானாலும், ஏதேனும் ஒரு சிறிய வணிகத் தொழில் செய்ய வேண்டுமானாலும் அதற்கு ஒரு முதலீடு தேவையானதே. ஆகவே என்ன செய்வது என்று பார்த்தான். இவள் கண்ணகியானவள் தன்னுடைய காற்சிலம்புகள் இரண்டு இருந்ததே, அதில் ஒன்றை எடுத்து கொடுத்து, இதை எங்கேயாவது சென்று விற்றுவிட்டு வாருங்கள், இதன் மூலம் நமக்கு ஒரு பணம் கிடைக்கும், அந்த பணத்தின் மூலமாக நாம் ஏதேனும் ஒரு சிறிய வணிகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டி அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நடத்தலாம் என்று சொல்லி தன்னுடைய இரண்டு கால்களிலே ஒரு காலிலே இருக்கக்கூடிய அந்த சலங்கையை, மாணிக்க பரல் கொண்ட அந்த காற்சலங்கையை கொடுத்து அனுப்பினாள். கால் கொலுசு என்று கால் கலுசு என்று சொல்வார்கள். அந்த கால் கொலுசுவை கொடுத்து அனுப்பினாள். அப்படி அனுப்புகிற போது, அந்த காற்சலங்கையை கொடுத்து அனுப்புகிற போது அவன் என்ன செய்தான்? இதை வாங்குவதற்கு மிகப்பெரிய ஆட்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நேராக அரசர்கள் இருக்கக்கூடிய வீதியிலே, அந்த அரசனுடைய வீதியிலே வந்தான். அப்படி வந்து வருகிற போது ஒரு காற்சிலம்பை விற்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று பல பேரிடத்திலே சொன்னபோது, அப்பொழுது ஒரு பொன் வேலை செய்யக்கூடிய கொல்லன் ஒருவன் அங்கே வந்தான். வந்து இந்த காற்சிலம்பை பார்த்தான். அந்த காற்சிலம்பு மிக சிறப்பாக இருந்தது, அருமையாக இருந்தது, தரமாக இருந்தது. ஆகவே இதை வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தான். அப்படி வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்த போது அங்கே அரசவையிலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்ன நிகழ்ச்சி என்றால், பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்போது ஆண்டு கொண்டிருந்தான். கோப்பெருந்தேவி அவனுக்கு மனைவியாக இருந்தாள். அப்படி இருந்து கொண்டு இருக்கின்ற அந்த நேரத்திலே கோப்பெருந்தேவியினுடைய காற்சிலம்பிலே ஒரு காற்சிலம்பு காணாமல் போய்விட்டது. ஆகவே அரசவையிலே அரசனுடைய இல்லத்திலே அரசனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய கோப்பெருந்தேவியினுடைய காற்சிலம்பு காணாமல் போய்விட்ட காரணத்தினால் அந்த காணாமல் போய்விட்ட கா காற்சிலம்பை அரச சேவகர்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற நேரம் அது. அந்த நேரத்திலே இந்த ஒற்றை கால் சிலம்பை கொண்டு போய் கோவலன் விற்றபோது, அதாவது கண்ணகியினுடைய காற்சிலம்பை கொண்டு போய் விற்றபோது, அந்த கொல்லர்கள், அந்த பொன் செய் கொல்லர்கள் சில பேர் பார்த்துவிட்டு, ஒரு கால் இந்த காற்சிலம்பு தான் அரசினுடைய காற்சிலம்பாக இருக்கலாம், யாரேனும் ஒருவர் அந்த அரசினுடைய காற்சிலம்பை தேடிக்கொண்டு அடுத்து அந்த திருடி சென்ற அந்த காற்சிலம்பானது இவன் கையிலே கிடைத்திருக்கலாம், இவன் இதை விற்பதற்காக வந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு உடனே அந்த பொன்சை கொல்லன் என்ன செய்தான், அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த பாண்டியன் நெடுஞ்செழியனிடத்திலே சென்று, அரசனிடத்திலே சென்று, ஐயா, தங்களுடைய அரசியருடைய காற்சிலம்பு ஒன்று காணாமல் போய்விட்டதே, அந்த காற்சிலம்பு ஒன்று திருடியவர்கள் அதை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள், அவனை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று சொன்ன உடனே அந்த நேரத்தில் என்னானது, அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் தன்னுடைய நிலையிலே மறந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, இப்படி அரசனுடைய மாளிகையிலே இருக்கக்கூடிய அரசனுடைய காற்சிலம்பையை கூடவா திருடுவார்கள் என்று நினைத்து கொண்டு அவனை அந்த காற்சிலம்பை காற்சிலம்பையும் அந்த ஆலயம் கொண்டு வருக என்று சொல்வதற்கு பதிலாக அவனை கொன்று கொண்டு வருக என்று சொல்லிவிட்டான். அதனால் என்னானது, அங்கே வந்த தூதுவர்கள் அந்த காற்சிலம்பை விற்ற அந்த கோவலனை கொன்றுவிட்டு அடுத்த அவனிடத்திலே இருந்து அந்த காற்சிலம்பை வாங்கி கொண்டு அங்கே அரசனிடத்திலே சேர்த்தார்கள். அதுக்கடுத்து காற்சிலம்பை விற்கச் சென்றவன் நெடுநேரமாக வரவில்லையே என்று தேடி தேடி பார்த்து அலுத்து கடைசியிலே தன்னுடைய கணவனாக விளங்கக்கூடிய கோவலன் அங்கே கொலை உண்டான் என்கிற செய்தியை அந்த கண்ணகி அறிந்தாள். அதாவது திருட்டு காற்சிலம்பை விற்றான் என்ற பழியை போட்டு அவன் கொலை செய்யப்பட்ட அந்த தகவலை அறிந்து நேராக அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்கக்கூடிய அரசவைக்கு வந்தாள். அப்பொழுதெல்லாம் அங்கே அரச அரசவையிலே ஒரு மணி இருக்கும். அந்த மணியை தட்டி ஆட்டினால் மணி கங்க கனகன என்று அடிக்கும். அடித்தவுடனே யாரோ குறை சொல்ல வந்திருக்கிறார்கள், தன்னுடைய கோரிக்கையை வைக்க வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி உடனே அரசனே நேராக அங்கே வருவான். நேராக விசாரித்து நல்ல தீர்ப்புகளை சொல்லுவான். அந்த விதத்திலே அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த மணி மணியினுடைய சத்தமாக ஓசையானதை கேட்ட உடனே யாரோ வந்திருக்கிறார்கள், இங்கே வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய குறையை சொல்ல வந்திருக்கிறார்கள், சில கோரிக்கையை வைக்க வந்திருக்கிறார்கள் என்று நாம் அவர்களை போய் பார்ப்போம் என்று சொல்லி அங்கே வந்தான். அப்படி வருகிற போது அங்கே கண்ணகியானவள் நின்று கொண்டிருந்தாள். தன்னுடைய இன்னொரு ஒற்றைக்கால் சிலம்போடு நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு காற்சிலம்பை விற்பதற்காக என்னுடைய கணவன் வந்தான், கோவலன் வந்தான். நாங்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தவர்கள், புகார் நகரத்திலே இருந்தோம். மிகப்பெரிய வணிகனாக என்னுடைய கணவர் இருந்தார். அதற்கடுத்து சில சில பிரச்சனைகளினால் அந்த செல்வச் செழிப்பு குறைந்தது. ஆகவே நாங்கள் அவமானத்தால் கூனி குறுகி போனோம். செல்வத்தை எல்லாம் இழந்துவிட்டு அதே ஊரிலே வாழ்வதற்கு விருப்பமில்லை. ஆகவே அந்த புகார் நகரத்திலே இருந்து, அந்த சோழ நாட்டிலே இருந்து புறப்பட்டு நேராக இங்கே பாண்டிய நாட்டிற்கு வரலாம், இங்கே வந்து பிழைக்கலாம் என்று நாங்கள் நினைத்தோம். அதனால் என்னுடைய ஒற்றை கால் சிலம்பை இதை விற்றுவிட்டு வா, இதன் மூலமாக நாம் ஏதேனும் ஒரு முதலீடு செய்து அதன் மூலமாக ஒரு வணிகத்தை நடத்தி நாம் பிழைப்பை நடத்தலாம் என்று சொல்லி அனுப்பினேன். ஆனால் என்னுடைய கணவரை, அந்த ஒற்றை காற்சிலம்பை கொண்டு வந்த கணவரை திருடன் என்றும் பழி போட்டு அவனை கொன்று விட்டீர்கள். ஆகவே இதற்கு நியாயம் கேட்க வேண்டும், நியாயம் கே த நீங்கள் தர வேண்டும் என்பதற்காக உங்களை நாடி வந்திருக்கிறேன், உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று கண்ணகியானவள் சொன்னாள். அப்பொழுது தேராமன்னா செப்புவதுடையேன் என்று சொல்லி அவள் ஆரம்பிக்கிறாள். அதாவது எது நல்லது எது கெட்டது, எது உண்மை எது பொய் என்றெல்லாம் தேர்ந்து பார்க்காமல், யோசித்து பார்க்காமல், ஆலோசித்து பார்க்காமல் அவசரமாக ஒரு தீர்ப்பினை கொடுத்து அவனை கொன்று கொண்டு வருக என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் உன்னுடைய சேவர்களெல்லாம் அவனை கொன்று குவித்து விட்டார்கள். நானோ கணவனை இழந்த கைம்பெண்ணாகிவிட்டேன். ஆகவே எனக்கு இப்போது நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். என்னுடைய கணவர் நியாயமானவர், நேர்மையானவர், உண்மையானவர். ஆகவே அவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னபோது உடனே என்னுடைய அரசினுடைய கால் சிலம்பிலே முத்துப்பரல்கள் உள்ளே இருக்கும் என்று சொன்னான். அப்பொழுது கண்ணகி சொன்னாள், என்னுடைய காற்சிலம்பிலே மாணிக்க பரல்கள் உள்ளே இருக்கும் என்று சொன்னாள்.
ஆகவே என்னுடைய இரண்டு கால்களிலேயும் மாணிக்கப்பரல் கொண்ட அந்த ச காற்சிலம்பு தான் இருந்தது. அதிலே தான் ஒன்றை எடுத்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் உங்களுடைய காற்சிலம்பிலே முத்துப்பரல்கள் இருக்கிறது, உங்கள் அரசியாருடைய காற்சிலம்பிலே. ஆனால் அது வந்து அந்த இரண்டு காற்சிலம்பிலே ஒரு காற்சிலம்பு காணாமல் போய்விட்டதே. ஆகவே அதை யாரோ திருடன் கொண்டு வந்தான், திருடி கொண்டு வந்து விற்க வந்தான் என்று பார்த்தீர்களே. அப்பொழுது அந்த காற்சிலம்பிலே இருக்கக்கூடிய பரல்கள் உங்களுடைய ஏற்கனவே அரசியார் வைத்திருக்கக்கூடிய இன்னொரு காற்சிலம்பினுடைய அதே பரல்களா அல்லது வேறு பரல்களா, முத்து பரல்களா அல்லது மாணிக்க பரல்களா பரல்களா என்று நீங்கள் யோசித்து பார்க்காமல் நீங்கள் தீர்ப்பினை சொல்லி, அதாவது கொன்று கொண்டு வருக என்று சொன்ன காரணத்தினால் உன்னுடைய சேவர்கள் என்னுடைய கணவனை கொன்று விட்டார்கள், எனக்கு நியாயம் வேண்டும் என்று சொல்லபோது, இதோ என்னுடைய இன்னும் மற்ற இன்னொரு காலிலே இருக்கக்கூடிய இந்த காற்சிலம்பை இங்கே உங்கள் முன்னாலே போட்டு உடைக்கிறேன் என்று சொல்லி அங்கே போட்டு உடைத்தாள் கண்ணகி. வேகமாக தரையிலே ஓங்கி அடித்தபோது அந்த காற்சிலம்பு உடைந்து உள்ளே எடுக்கக்கூடிய மாணிக்க பரல்கள் எல்லாம் தெரித்தன. மாணிக்க பரல்கள் தெரித்தவுடனே, ஐயோ, இது என் மனைவி கோப்பெருந்தேவியினுடைய காற்சிலம்பு அல்லவே, என் மனைவி கோப்பெருந்தேவியினுடைய காற்சிலம்பிலே முத்துப்பரல்கள் மட்டும்தானே இருந்தது, இதிலே மாணிக்க பரல்கள் இருக்கிறதே என்று சொல்லிவிட்டு உடனே அவன் என்ன செய்தான்? தவறு செய்துவிட்டேன், தப்பு செய்துவிட்டேன், நான் நீதி தவறிவிட்டேன் என்று அங்கே சொன்னான். தன்னைத்தானே வருத்தி கொண்டான். மன உளைச்சலில் ஈடுபட்டான். மன அமைதியற்று இருந்தான். மனச்சாட்சி அவனை குத்தியது. உடனே அவன் என்ன செய்தான்? ஆக ஓ ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவியை, கள்ளங்கபடமில்லாத ஒரு அப்பாவியை, நேர்மையான ஒரு மனிதனை நாம் திருடன் என்று நினைத்து எண்ணி அவனை கொன்று கொணர்க என்று சொல்லிவிட்டோமே, எவ்வளவு பெரிய பாதகத்தை செய்துவிட்டோம் என்று சொல்லி அவன் அங்கே வருத்தப்பட்டான். ஆகவே இந்த வருத்தத்திற்கு, இந்த மன உளைச்சலுக்கு ஒரு தீர்வு கண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி உடனே அவன் என்ன செய்தான்? புன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுகை என் ஆயுள் என்று சொன்னான். பொன்செய் கொல்லனாக விளங்கக்கூடிய அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அவன் அரசனுடைய இன்னொரு காற்சிலம்பை காணாமல் போய்விட்டதே, அதை திருடியவன் இவன்தான் என்று சொல்லி பொய்யாக சொல்லி அவனுடைய காற்சிலம்பை கொண்டு வந்தானே, அப்பொழுது அந்த காற்சிலம்பிலே என்ன பரல்கள் இருக்கிறது என்று நான் ஆய்ந்து பார்த்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது. ஆகவே ஆராயாமல் தவறு செய்துவிட்டேன், ஆராயாமல் ஒரு அப்பாவியை கொன்றுவிட்டேன்.
ஆகவே இதற்கு நான் பரிகாரம் தேடியே ஆக வேண்டும். இதற்கு தண்டனை, பல பேருக்கு நான் தண்டனை கொடுக்கிற போது நான் செய்த தவறுக்கு நானே தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி புன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுகையன் ஆயுள் என்று சொல்லி அங்கே சிம்மாசனத்தில் இருந்தவன் அப்படியே உயிரை துறந்தான். இதை பார்த்து கொண்டிருந்தாள் மனைவி கோப்பெருந்தேவி. பார்த்தாள், ஆஹா, தன்னுடைய கணவர் கணவரை இழந்தோருக்கு காட்டுவதில்லை என்று சொல்லுவார்கள். பொதுவாக எந்த ஒரு இடத்திலே போனாலும் இறந்தவருடைய வீட்டுக்கு போகிற போது தந்தை இறந்துவிட்டால் நான் உன் தந்தை போல் இருந்து காப்பாற்றுகிறேன் என்று சொல்லலாம். தாய் இறந்துவிட்டால் உன் தாய் போல் இருந்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லலாம். சகோதரன் இறந்துவிட்டால் உன் சகோதரனைப் போல் நான் இருக்கிறேன், கலங்காதே என்று சொல்லலாம். ஆனால் ஒரு வீட்டிலே ஒரு மனைவி இறந்துவிட்டால் அப்பொழுது நான் உன் கணவனைப் போல் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்ற வார்த்தையை சொல்ல முடியாது. ஏனென்றால் கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லை என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆகவே என்னுடைய கணவன் தவறு செய்துவிட்டான், தவறான தீர்ப்பை கொடுத்து விட்டான், ஆனால் அப்பாவியான ஒருவன் இறந்து விட்டான், ஆகவே நானும் இன்னும் உயிர் வாழப்போவதில்லை, நானும் உயிர் உயிர் விடுகிறேன் என்று சொல்லி அந்த கோப்பெருந்தேவியும் அங்கே உயிரை விட்டாள். இது மதுரையில் நடந்தது. மதுரையாண்ட பாண்டியன் நெடுஞ்செழியன் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து தான் அங்கே இறந்து போட்டான். அவனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய கோப்பெருந்தேவியும் அங்கே இறந்து போட்டாள். இப்படிப்பட்ட நிகழ்ச்சி இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே நடந்தது. ஆக இப்படிப்பட்ட நேர்மையான, நியாயமான, உண்மையான, சத்தியத்தை கட்டுப்படக்கூடிய, தவறான தீர்ப்பை கொடுத்து விட்டாலும் தனக்கு தானே தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையை அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பெற்றான். அதனால்தான் உண்மையை உணர்ந்து உயிர் விட்ட மன்னன் என்ற தலைப்பு இந்த பதிவிற்கு நான் கொடுத்திருக்கிறேன். அதற்கடுத்து கண்ணகியானவள் தூய கற்புடையவள் என்றும், கணவனுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தவள் என்றும், அந்த கணவனையே கண்கண்ட தெய்வமாக பார்த்தவள் என்றும், அந்த கணவனுக்கு ஒரு அநீதி அளிக்கப்பட்ட போது அரசவை வரை சென்று நீதி கேட்டவள் என்றும், அவள் மிகப்பெரிய வீராங்கனை என்றும் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகளால் போற்றப்பட்டிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நீதியை நிலைநாட்டிய, நீதியை காப்பாற்றிய, நீதியை பெற்ற அந்த கண்ணகி இன்றைக்கு ஒரு தெய்வமாக வணங்கப்பட்டு வருகின்றாள். அந்த கண்ணகிக்கு பல இடங்களிலே சிலை எடுக்கிறார்கள், சிலை வைத்திருக்கிறார்கள். சென்னையிலே கூட அங்கே கடற்கரை சாலையிலே கண்ணகிக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். ஆகவே கம்பருக்கு ஒரு சிலை, அடுத்து பாரதிக்கு ஒரு சிலை, பாரதிதாசருக்கும் சிலை, இப்படி பல பேருக்கும் சிலை வைத்த காரணத்தினால் அந்த க கண்ணகிக்கும் இங்கே சிலை வைத்திருக்கிறார்கள். ஆக மிகப்பெரிய வீராங்கனையாக, கற்புக்கரசியாக, நீதியை நிலைநாட்டிய பெண்ணாகவும் அவள் விளங்கினாள். அப்படிப்பட்ட நீதியை கொண்டு போய் அந்த மன்னனிடத்திலே காட்டிய காரணத்தினால்தான் அந்த மன்னன் செய்த செயல் சரியான செயல் இல்லை என்பதை அவனுக்கு உணர்த்திய காரணத்தினால்தான் அவனும் உணர்ந்து உண்மையை உணர்ந்து உயிரை விட்டான் அந்த மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லி, ஆகவே இந்த பதிவின் மூலமாக நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எதிலே இருந்தும் எதிலே எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சியை தீர ஆய்ந்து பார்க்க வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னார் திருவள்ளுவர். ஆகவே எந்த பொருளை யார் யார் வாயில கேட்டாலும் அந்த பொருளிலே உண்மையான பொருள் எது என்பதை நாம் தேர்ந்து எடுத்து ஆராய்ந்து அவரிடத்து தீர்ப்பு வழங்க வேண்டும். ஆனால் அரசனுடைய காற்சிலம்பு போய்விட்டது என்கிற காரணத்தினால், அதை எவனோ ஒருவன் ஒற்றை காற்சிலம்பை விற்க வந்தான் என்ற காரணத்தினால், இது அரசனுடைய கால் சிலம்பு தான் என்று அங்கே சொன்னவன் சொன்ன புன்செய் கொல்லன் ஒருவன் சொன்ன காரணத்தினால் இதுதான் உண்மை என்று ஆராய்ந்து பார்க்காமல் அங்கே கோவலனை கொன்றுவிட்ட காரணத்தினால் தானே உயிர் துறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. தன்னுடைய மனைவியும் அங்கே உடன்கட்டை ஏறுவதைப் போல உயிர் துறந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது. ஆகவேதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருளிலே உண்மை பொருளை காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொன்ன அளவிலே எல்லாவற்றிலையும் ஆராய்ந்து பார்த்து சிறந்த முடிவை நல்லா எடுக்க வேண்டும். ஆகவே அப்படி சிறந்த முடிவை எடுக்காத காரணத்தினால் அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் துறந்தான். ஆகவே இருந்தாலும் காலம் கடந்தாவது அவன் உண்மையை உணர்ந்த காரணத்தினால் நாம் உயிர் துறப்போதான் இதற்குரிய ஒரே பரிகாரம் என்று சொல்லி அவன் உயிரை துறந்தான். அப்படிப்பட்ட உயிரை துறந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் போற்றுதலுக்குரியவன். அவன் அவனோடு சென்ற சேர்ந்த கோப்பெருந்தேவியும் போற்றுதலுக்குரியவள் என்று சொல்லி, ஆகவேதான் இந்த இந்த பதிவிற்கு தலைப்பை கொடுக்கிற போது உண்மையை உணர்ந்து உயிர்விட்ட மன்னன் என்ற தலைப்பை நான் இங்கே கொடுத்தேன். ஆகிய உண்மையை உணர்ந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன், அந்த மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பதை இந்த இடத்திலே சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.